வணக்கம். சில அரசியல் தலைவர்களின் கருத்துக்கள் பற்றியே இன்றைய பதிவில் நோக்க இருக்கிறோம். அதன் அடிப்படையில் முதலாளித்துவ வர்க்கத்தின் கீழ் இடம்பெறும் இறுதி மேதின கூட்டம் இதுவாகவே இருக்கும். அடுத்த மேதின கூட்டம் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழேயே நடைபெறும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசாநாயக்க சூளுரைத்துள்ளார். அத்தோடு நீதிமன்றத்தினால் குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்பட்ட எவருக்கும் தமது ஆட்சியின் கீழ் பொது மன்னிப்பு வழங்கப்பட மாட்டாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தலைமையில் Colombo இல் புதன்கிழமை இடம்பெற்ற மேதின கூட்டத்தில் பிரதான உரை நிகழ்த்திய போதே அவர் இவ்வாறு சூளுரைத்தார். அங்கு அவர் மேலும் கூறியதாவது: நாம் காலிமுகத்திடலை எமது மேதின கூட்டத்துக்காக கேட்டோம். ஆனால் அரசாங்கம் அதற்கு அனுமதி வழங்கவில்லை. அதேபோல் இதற்கு முன்னர் நாம் மேதின கூட்டங்களை நடத்திய இடங்களையாவது தாருங்கள் என கேட்டோம். ஆனால் எல்லாவற்றுக்கும் அரசாங்கம் ஒவ்வொரு காரணம் கூறி நிராகரித்தது. எனினும் இன்று நாம் நடத்திய சகல மேதின கூட்டங்களும் இலட்சக்கணக்கான மக்களால் நிரம்பியுள்ளது. இலங்கையில் முதல் தடவையாக ஊழலுக்கு எதிராகவும் பிறவு வர்க்கத்துக்கு எதிராகவும் பொதுமக்கள் ஒன்றிணைந்துள்ளனர். தேசிய மக்கள் சக்தி நாடளாவிய ரீதியில் துறைசார் கட்டமைப்புகளை பலப்படுத்தி வருகின்றது. எதிர்காலத்தில் சட்டத்தரணிகள், பொறியியலாளர்கள், பெண் பிரதிநிதிகள், மத தலைவர்களுக்கான மாநாடுகளை நடத்த நாம் ஏற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். அது மட்டுமல்ல, புலம்பெயர் இலங்கையர்களுடன் பல சந்திப்புகளை நாம் முன்னெடுத்துள்ளோம். வேறு எவரும் முன்னெடுக்காத வேலை திட்டங்களை நாம் முன்னெடுத்துள்ளோம். இவை அனைத்தையும் தாண்டி சகல மக்களையும் எம்முடன் இணைத்துக் கொள்ள வேண்டும். ஏனைய கட்சிகளை இவ்வளவு காலம் நம்பியிருந்த அனைவரையும் நாம் ஒன்றிணைக்க வேண்டும். ஆனால் தற்போது சகல மக்களுக்கும் எம்மீதான நம்பிக்கை உருவாக ஆரம்பித்து விட்டது. அதற்கு இன்றைய கூட்டம் நல்லதொரு உதாரணமாகும். நாம் எந்த ஒரு நபருக்கும் எதிராக எம்மை உருவாக்கவில்லை. இது சகல மக்களையும் ஒன்றிணைத்து புதிய ஆட்சியை, புதிய யுகத்தை நோக்கிய பயணமே ஆகும். அதனை நாம் உருவாக்கப் போகின்றோம். உலகை வெற்றி கொள்ளும் பலமான நாடாக நாம் உருவாக வேண்டும். அதற்காக சகல மக்களும் கட்சி பேதங்களை கைவிட்டு எம்முடன் கைகோர்க்க வேண்டும் என அழைப்பு விடுக்கிறோம் என அவர் அந்த கூட்டத்தில் கூறியிருந்தார். அத்தோடு மேலும் கூறியதாவது: இன்று யாரை கேட்டாலும் திசை காட்டி பற்றியே பேசுகின்றனர். கருத்து கணிப்புகளில் மட்டுமல்ல, மக்களின் கணிப்பிலும் திசை காட்டி மீதே நம்பிக்கை அதிகரித்துள்ளது. 76 ஆண்டுகால பயணத்தை மாற்றும் நோக்கில் நாம் இந்த போராட்டத்தை கையில் எடுத்துள்ளோம். இதுவரை காலம் பழைய அரசியலுக்கு பழக்கப்பட்ட சமூகமே இன்று நாட்டில் உள்ளது. இதற்கு மாற்றம் வேண்டாமா? ஆகவே இந்த சமூகத்தை மாற்றியமைக்கவே நாம் இந்த பயணத்தை ஆரம்பித்துள்ளோம். இதில் நமக்கு கிடைக்கும் வெற்றி சாதாரண வெற்றியாக அல்ல, மிகப்பெரிய வெற்றியாக அமைய வேண்டும். இன்றளவிலேயே நாடு பொருளாதார ரீதியில் வீழ்ச்சி கண்டுள்ளது. நாட்டில் வளங்கள் விற்கப்படுகின்றன. யானைகள் உள்ளிட்ட மிருகங்கள் உயிரிழக்கின்றன. முழு இயற்கை கட்டமைப்பும் சீர்குலைந்துள்ளது. இந்த நிலைமையிலேயே நாட்டை வைத்திருக்க வேண்டுமா? இல்லை, மாறாக நாம் எதிர்நீச்சல் அடித்து நாட்டை மீட்டெடுக்க நினைக்கிறோம் என்றார். வெளிநாட்டு கணக்கெடுப்பு நிறுவனம் ஒன்று அதிபர் தேர்தல் தொடர்பில் மக்களிடையே நடத்திய அண்மைய கணக்கெடுப்பின்படி ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசா முன்னணியில் உள்ளார் என அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். கணக்கெடுப்பின்படி சஜித் பிரேமதாசாவுக்கு 45% கிடைத்துள்ளது. அனுரகுமார திசாநாயக்காவுக்கு 20% மட்டுமே கிடைக்கப்பெற்றுள்ளது என்றும் அவர் கூறினார். ஒரு மாதத்துக்கு முன்னர் இதே கணக்கெடுப்பு நிறுவனங்களால் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் சஜித் பிரேமதாசாவை விட அனுரகுமார திசாநாயக்க மிகவும் பிரபலமானவர் என்றும் அவர் கூறியிருந்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் மேதின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தை வெற்றியடைய செய்து நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மையை பாதுகாக்க அரசாங்கத்துடன் உடன்படிக்கை செய்து கொள்ள முன்வருமாறு ஐக்கிய மக்கள் சக்தி ஜேவிபி உள்ளிட்ட அரசியல் கட்சிகளிடம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கோரிக்கை விடுத்துள்ளார். வழமையான அரசியலில் செயற்பட்டு சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டத்தை எதிர்த்து அதனை சீர்குலைக்க வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டார் ஜனாதிபதி. நாடு 2022 இருந்த நிலைமைக்கு திரும்ப இடமளிக்க கூடாது எனவும் அவர் வலியுறுத்தினார். Colombo மாளிகாவத்தை போலீஸ் நிலையத்துக்கு முன்பாக புதன்கிழமை இடம்பெற்ற ஐக்கிய தேசிய கட்சியின் மேதின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். மீண்டும் விழாத பெருமைமிகு நாடு என்றென்றும் என்ற தொனிப்பொருளில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த மேதின கூட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சியுடன் தொடர்புள்ள அமைப்புகளின் உறுப்பினர்கள் உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பெருந்தொகையான கட்சி ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர். இதன்போது ஜனாதிபதி மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய தேசிய கட்சி முடிவடைந்து விட்டதாக தெரிவித்து கட்சியை சிலர் புதைக்க தயாராக இருந்தாலும் புதையுண்டுள்ள பொருளாதாரத்தை ஐக்கிய தேசிய கட்சியே மீட்டெடுத்தது. நாட்டில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ள ஜனநாயகம் மற்றும் பொருளாதார மறுமலர்ச்சியை இன்று நாடு பூராகவும் நடைபெறும் மேதின பேரணிகள் எடுத்து காட்டுவதாக தெரிவித்த ஜனாதிபதி, காலி முகத்திடலில் இருந்து துரத்தப்பட்ட எதிர்க்கட்சி தலைவருக்கு தமது கட்சியின் மேதின கூட்டத்தை செத்தம் வீதியில் நடத்தக்கூடிய சூழலை உருவாக்கியுள்ளதாகவும் தெரிவித்தார். நாட்டில் வலுவான ஏற்றுமதி பொருளாதாரத்தை உருவாக்கி இளைஞர்களுக்கு நல்ல எதிர்காலத்தை வழங்கும் திட்டம் ஒன்றை முன்வைப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். அத்தோடு மேதின பேரணிக்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றியை அவர் தெரிவித்ததோடு ஐக்கிய தேசிய கட்சியின் சவப்பெட்டிக்கு கடைசி ஆணி அடிக்கப்பட்டதாக 1956ஆம் ஆண்டு கூறப்பட்டது. ஆனால் ஐக்கிய தேசிய கட்சி மீண்டும் வலுப்பெற்றது.
1970களில் ஐக்கிய தேசிய கட்சி முடிந்துவிட்டது என்று கூறப்பட்டது. ஆனால் நாங்கள் 17 வருடங்கள் ஆட்சி செய்தோம். முடிந்துவிட்டது என்று கூறிய ஐக்கிய தேசிய கட்சிதான் இன்று நாட்டை காப்பாற்ற முன்வந்தது. ஐக்கிய தேசிய கட்சியை உருவாக்குவதற்கு பிரதமர் DS Senanayake சுபநேரம் பார்த்தார். அந்த கூட்டம் காலையில் நடைபெறாமல் மாலையில் நடைபெற்றது. மேலும் இலங்கைக்கு சுதந்திரம் வழங்குவதற்கும் சுபமூர்த்தம் பார்க்கப்பட்டது. எனவே நாட்டுக்கும் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் தான் சுபமூர்த்தம் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதனால் தான் வீழ்ந்த நாட்டை எம்மால் உயர்த்த முடிந்தது. இன்று Colombo ஐ சுற்றி பல மேதின பேரணிகள் நடைபெறுகின்றன. இதுதான் ஜனநாயகம். நான் சர்வாதிகாரி என்று சிலர் சொல்கிறார்கள். ஆனால் இன்று நடுவீதியில் கூட்டங்களை நடத்தலாம். என்னை யார் வேண்டுமானாலும் விமர்சிக்கலாம். இந்த நிலைமை 2 வருடங்களுக்கு முன்னர் இந்த நாட்டில் இருக்கவில்லை. அன்று எதிர்க்கட்சி தலைவர் தாக்கப்பட்டு காலிமுகத்திடலில் இருந்து துரத்தப்பட்டார். ஆனால் இன்று அவரது மேதின பேரணியை செத்தம் வீதியில் நடத்த அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இதுதான் ஜனநாயகம். இந்த நாட்டின் அரசியல் முறைமை சீர்குலைந்ததால் தான் நான் பிரதமராகவும் ஜனாதிபதியாகவும் ஆனேன். பொதுவாக ஒவ்வொரு நாட்டிலும் பிரதமர் பதவி விலகும் போது எதிர்க்கட்சி தலைவர் பிரதமராக நியமிக்கப்படுவார். ஆனால் நம் நாட்டில் எதிர்க்கட்சி தலைவர் மட்டுமல்ல, ஏனைய அனைத்து கட்சிகளும் பின்வாங்கி ஓடிவிட்டன. ஜனாதிபதி கோட்டா ஏற்றுக்கொள்ளும் எவருக்கும் ஆதரவளிப்பதாக பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை பலத்துடன் இருந்த பொதுஜன பெரமுன அறிவித்திருந்தது. முதலில் எதிர்க்கட்சி தலைவரிடம் வினாவப்பட்டது. ஆனால் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. மேலும் ஜேவிபி முன்வரவில்லை. இறுதியாக தனியொரு எம்பியை கொண்ட கட்சியின் தலைவர் என்ற முறையில் நான் நாட்டின் பொறுப்பை ஏற்க வேண்டியதாயிற்று. ஐக்கிய தேசிய கட்சி ஒருபோதும் சவால்களில் இருந்து ஓடியதில்லை. இதை ஏற்க வேண்டாம் என்று சிலர் கூறினர். ஆனால் நாங்கள் அனைவரும் ஒன்றாக முன்னேற்றம் கண்டோம். அன்று ஜனாதிபதி பதவி விலகிய பின்னர் பாராளுமன்றத்தை கைப்பற்ற முயன்றார்கள். இதனையடுத்து பாராளுமன்றத்தில் இருந்த அனைவரும் ஓடிவிட்டனர். நான் என்ன செய்யலாம் என்று ராணுவ தளபதி என்னிடம் கேட்டார். கட்சி தலைவர்கள் கூட்டத்திற்கு என்ன நடந்தது என்று கேட்டேன். அனைவரும் சென்று விட்டதாக சொன்னார். அப்படியானால் பாராளுமன்றத்தை பாதுகாப்பது உங்கள் பொறுப்பு என்று அவரிடம் சொன்னேன். அன்று தப்பியோடியவர்கள் இன்று பாராளுமன்ற ஜனநாயகம் பற்றி எப்படி பேசுகிறார்கள்? அந்த குழு பதவியில் இருந்திருந்தால் இன்றைய நாட்டின் நிலைமையை உங்களால் கற்பனை செய்ய முடியுமா? இன்று சகல இடங்களிலும் மேதின கூட்டங்கள் நடத்தப்படுகின்றன. மக்கள் பஸ்களில் வருகிறார்கள். 2 ஆண்டுகளுக்கு முன் பஸ்களை இயக்குவதற்கு எரிபொருள் இருக்கவில்லை. சிங்களம் மற்றும் தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் இன்றும் நாடு முழுவதும் கொண்டாடப்படுகின்றன. புத்தாண்டை மிக சிறப்பாக கொண்டாடினார்கள். இப்போது மே தினத்தை கொண்டாடுகிறோம். இன்னும் 3 வாரங்களில் வெசாக் கொண்டாட்டங்கள் ஆரம்பமாகும். அப்போது Colombo மீண்டும் மக்களால் நிரம்பியிருக்கும். அரசாங்கத்தை நாம் துணிச்சலுடன் முன்னோக்கி கொண்டு வந்ததாலேயே கண்டி பெரகராவை கண்டுகளிக்கவும் நல்லூர் திருவிழா மற்றும் தெவினுகர பெரகரா போன்றவற்றை பார்வையிடச் செல்வதற்கு உகந்த சூழல் உருவானது. இதற்காக உதவிய அனைத்து தரப்பினருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மொட்டு கட்சியின் ஒரு பகுதியினர் ஒத்துழைப்பு வழங்கினர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் ஒரு தரப்பினரும் உதவ முன்வந்தனர். டக்ளஸ் தேவானந்தா, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் உள்ளிட்ட பல தரப்பினர் எங்களுடன் இணைந்து செயற்படுகின்றனர். கட்சி சின்னம் ஒன்று இல்லை. மொட்டு கட்சியின் ஒரு குழு எம்மோடு இணைந்தது. மற்றும் ஒரு குழு ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்டது. மிகவும் சிரமப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்துள்ளோம். எமது தீர்மானங்கள் வெற்றியளிக்கும் என்று எவரும் நினைக்கவில்லை. மேலும் குற்றச்செயல்களுக்கு எதிராக கடுமையான முடிவுகளை எடுக்க வேண்டியிருந்தது. சிரமத்துடன் அந்த முடிவுகளை எடுத்தோம். சர்வதேச நாணய நிதியத்துடனான திட்டத்தின் போது புதிதாக பணத்தை அச்சிட முடியாது என்று அறிவிக்கப்பட்டது. மேலும் அரச வங்கிகளில் கடன் வாங்கவும் முடியாதெனவும் அறிவிக்கப்பட்டது. அரசு வருமானம் ஈட்ட வேண்டும் என்று தெரிவித்தனர். ரூபாயை பலப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. கஷ்டமாக இருந்தாலும் அதற்கான முடிவுகளை எடுத்தோம். மக்கள் விடுதலை முன்னணி, ஐக்கிய மக்கள் சக்தியும் அவ்வப்போது என்ன சொன்னார்கள். ஆனால் இன்று நாட்டின் நிலைமை என்ன? இன்று ரூபாயின் பெறுமதி பலப்படுத்தப்பட்டுள்ளது. டொலருடன் ஒப்பிடுகையில் ரூபாயின் பெறுமதி 280 உள்ளது. ரூபாய் பெறுமதி வலுவடைந்திருப்பதால் மக்கள் கையில் இருக்கும் பணத்தின் மதிப்பு அதிகரிக்கிறது. தற்போது பல்வேறு நாடுகளில் இருந்து சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகின்றனர். மேலும் கடந்த பெரும்போகத்தில் நல்ல விளைச்சல் கிடைத்தது. மேலும் தொழில்கள் மீண்டும் உயிர் பெறுகின்றன. சிரமப்பட்டே இன்றைய நிலைக்கு வந்துள்ளோம். சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தினால் அந்த பாதுகாப்பு கிடைத்துள்ளது. இந்த நிலைமையை பாதுகாத்து முன்னேறி செல்வதா அல்லது நாட்டை 2022 இருந்த நிலைமைக்கு கொண்டு செல்வதா என்பதை நாம் தீர்மானிக்க வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் மக்கள் விடுதலை முன்னணி உள்ளிட்ட கட்சிகளும் இந்த திட்டத்துக்கு எதிராக செயற்படக்கூடாதென கேட்டுக்கொள்கிறேன். வேலை திட்டத்துக்கு இடையூறு செய்யவும் வேண்டாம். இந்த நிலையை பாதுகாக்க மக்களை பற்றி சிந்தித்து அரசாங்கத்துடன் இணைந்து செயற்பட முன்வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாம் அனைவரும் நாட்டை பற்றி சிந்திக்க வேண்டும். 2003ஆம் ஆண்டு டோக்கியோ மாநாட்டுக்கு சென்று $3 பில்லியன் இலங்கைக்கு கொண்டு வந்தேன். அமெரிக்க ஜனாதிபதி ஜோர்ஜ் புஷ் $1 பில்லியன் வழங்கினார். அதனால் $4 பில்லியன் கிடைத்தன. ஆனால் 2004ஆம் ஆண்டில் அனைத்தும் மாறியது. அதனால் அவர்கள் திரும்பிச் சென்றனர். அந்த $4 பில்லியன் எம்மிடம் இருந்திருந்தால் இன்று அதன் பெறுமதி $10 பில்லியன் இருக்கும். 2018 முதல் 2019க்குள் வரவு செலவு திட்டத்தில் உபரி ஏற்பட்டது. அந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்து சென்றிருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது. தற்போது முன்னெடுக்கப்படும் வேலை திட்டத்தை மாற்றினால் நெருக்கடி ஏற்படலாம். சர்வதேச நாணய நிதியத்துடன் ஏற்படுத்தப்பட்ட நிபந்தனைகள் மற்றும் நாட்டின் துரித அபிவிருத்திக்கு தேவையான நிபந்தனைகள் அடங்கிய சட்டத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளேன். அதற்கு ஆதரவு தருமாறு அனைவரிடமும் கேட்டுக்கொள்கிறேன். ஐக்கிய மக்கள் சக்தியும் மக்கள் விடுதலை முன்னணியும் அதற்கு ஆதரவளிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மையை பாதுகாப்பதோடு ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரமாகவும் மாற வேண்டும். இந்த நாட்டின் பிரச்சனைகள் இன்னும் தீர்க்கப்படவில்லை. நாட்டு மக்களுக்கு இன்னமும் பல பிரச்சனைகள் இருக்கிறது. 2019 ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னர் நாட்டின் பொருளாதாரம் ஓரளவு சரிவடைந்தது. எனவே இளைஞர்களுக்கான எதிர்காலத்தை நாம் உருவாக்க வேண்டும். பழைய பொருளாதார முறைமையினால் இதனை செய்ய முடியாது. இதற்கு பொருளாதாரம் திறக்கப்பட்டு புதிய முதலீடுகள் கொண்டு வரப்பட வேண்டும். கடந்த 2-3 வருடங்களில் நிறுவனங்களின் வருமானம் குறைவடைந்திருந்தது. நாட்டின் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்குவதற்காக 4-5 பில்லியன் டாலர்களை தேடிக்கொள்ள வேண்டியதாயிருந்தது. அவர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டும். வறுமையை ஒழிக்க கிராம பொருளாதாரத்தை நவீனப்படுத்த வேண்டும். அதற்கான வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளேன். மக்களுக்கு நிவாரணம் வழங்கியுள்ளோம். நலன்புரி நிவாரண தொகை 3 மடங்காக மேம்படுத்தப்பட்டுள்ளன. பயனாளிகளின் எண்ணிக்கை 25 இலட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளன. அரச ஊழியர்களின் சம்பளம் 10,000 ரூபாயினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் தனியார் துறையினருக்கும் சம்பள உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பளமும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாட்டில் வலுவான ஏற்றுமதி பொருளாதாரத்தை உருவாக்கி இளைஞர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவதற்கான திட்டத்தை முன்வைக்கிறேன். எனவே பாரம்பரிய அரசியலை கைவிட்டு எம்மோடு இணையுமாறு மக்கள் விடுதலை முன்னணிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் அழைப்பு விடுக்கிறேன். அதேபோல் நாட்டில் இருக்கும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை பாதுகாத்து புதிய பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல ஆதரவளிக்குமாறு அனைவரிடமும் கேட்டுக்கொள்கிறேன் எனவும் ஜனாதிபதி அந்த உரையில் தெரிவித்தார். அடுத்த மே தினத்திற்குள் இவையெல்லாம் சாத்தியமா? இவற்றினை விட என்னென்ன மாற்றங்களை அடுத்த வருடம் எதிர்பார்க்கலாம் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.